நாம புரிந்து கொண்டதைத்தான் மக்களிடத்துல பேசுறோம். மக்கள் அதை யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணவே இல்லை. என்னுடைய புரிதலை நான் சொல்வதற்கு தகுதி இருக்கு, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், அது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணில்லைன்னு சொன்னா, எனக்கு முன்னால் வாழ்ந்த முந்தைய அறிஞர்களுடைய கூற்று அது அந்த அந்த அவங்களுடைய விளக்கம் எப்படி பிழையானதா மாறும், அதுக்கு முன்னால் வாழ்ந்தவங்களுடைய கூற்று எப்படி பிழையானதா மாறும், நபிகளாரோடு நெருக்கமாக இருந்த காரணத்துக்காக வேண்டிய சஹாபாக்கள் சொன்னது எப்படி பிழையாக மாறும்? அது பிழையாக மாறாது, அதான் கூடுதல் தகுதியாக மாறும். இது பிழையானதாக கருத முடியாது, கூடுதல் தகுதியானதுதான். சஹாபாக்கள் விளங்கியதை போல அப்படின்னு சொன்ன உடனே உடனே மாற்றுக்கிறதுக்கு நாம எல்லாமே தர்க்க நியாயங்களின் அடிப்படையில் இதை அணுகிய காரணத்தினாலதான் இந்த சிக்கல் உண்டாயிருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப சஹாபாக்கள் விளங்குற மாதிரி அப்படின்னு உடனே உடனே நம்ம அடுத்து நம்ம சொன்னதுதான், நம்ம யாரையும் குறை சொல்றதுக்கு இல்ல, நம்மளே சொன்னதுதான் அதெல்லாம். ஆஹ் உடனே சில ஹதீஸ்ல சில வரலாற்று செய்திகளை ஹதீஸ்ல கொண்டு வருவோம். என்ன கொண்டு வருவோம்? சஹாபாக்கள் விளங்குறீங்களா? சஹாபாக்கள் எப்படி விளங்குனாங்க? முட்டுக்கால ருக்குவுக்கு வந்து கையை தூக்கி முட்டுக்காலுக்குள்ள தொடக்கல வைக்கலாம்னு விளங்குனாங்க. இப்படி விளங்க சொல்றியா? நோம்புக்கு எப்படி விளங்குனாங்க? கருப்பு கயிறையும் வெள்ளை கயிறையும் தலைவாணிகளை வச்சுக்கிட்டு என்ன வெள்ளையும் காணும் கருப்பையும் காணும் ஒண்ணும் தெரியல தேடிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி விளங்க சொல்றியா அப்படின்னு இதை நாம். ஆனா இது இதை யாருமே சொல்ல அவங்களே இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லியோ சலப்புகள் என்று அறியப்படுறவங்களோ இதை தான் மார்க்கம் இது அப்படின்ற கருத்தை தான் சொல்லல. எது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நெருக்கமா இருக்கிறதோ, முரணாவும் இருக்கும், இல்லாம இருக்கலாம் சொல்லல, முரணான விஷயங்களும் இருக்கிறது, முரணானதை பத்தி கேள்வியே இல்லை. எது அதற்கு ஒத்ததாகவும் அதை உண்மைப்படுத்துவதாகவும் இருக்கிறதோ, குர்ஆனை ஹதீஸை உண்மைப்படுத்துகிற ஒத்ததாக இருக்கிற எல்லாரிடமிருந்தும் எல்லா செய்தியும் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இறையச்சத்துக்கு நெருக்கமான ஒரு நிலைப்பாடாக இருக்க முடியும். அல்லது அதை விட சிறந்த நம்ம காட்டுறோம். ரெண்டுல ஏதாவது இருக்கும். சஹாபாக்கள் சொல்லியிருக்காங்க, அது குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமா இருக்குது. ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த கருத்து அதை விட பெட்டரா இன்னும் மற்ற வசனங்கள் வலுப்படுத்துற மாதிரி ஒண்ணு இருக்குன்னு கூடுதல் விளக்கம் இடத்துல இருக்குமானால் அதை புறந்தள்ளி விட்டு இதை இருப்பதே எனக்கு இந்த ஆட்சேபனை, இந்த மறுப்புமே இல்லை. அது நெருக்கமா இருக்குன்னு சொன்னதுக்கு பிறகு அதை நாம தள்ள வேண்டிய அவசியம், அதுக்கான எந்த தேவையும் இல்லை. ஆனா நீங்க சொன்னதை போல அதற்கு தலைப்பிடுவதும் அது சம்பந்தமா விளக்குவதும் அது சம்பந்தமா அவங்களே இப்ப ஒரு விஷயத்தை யாரு சொல்றாங்களோ அவர்களிடமிருந்தே கேட்டால் அது கரெக்டானது. ஒரு விஷயத்தை நான் சொல்றேன்னா என் வாய் வழியாகவே நான் சொல்றதை நீங்க கேட்டுட்டீங்கன்னா இதை தான் சொல்றேன் உங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு குறிப்பா தமிழ் பேசுகிற தௌஹீத் மக்கள் மத்தியில ஏற்பட்ட சிக்கல் என்னன்னு கேட்டா, நான் என்ன சொல்றேன்னு என் வாய் மொழியா கேட்டு தெரிந்து கொள்வதை விட நான் என்ன சொல்றேன்னு என்னை எதிர்க்கிறவர் என்ன சொன்னாரோ, இவர் இப்படி சொல்கிறாரு அவர் சொன்னாரு, அவர் சொன்னாதான் நான் சொன்னதா மக்கள் நம்புறாங்க. கிட்டத்தட்ட செலவுகள் விஷயத்துல அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இங்க ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்னதா அவங்க சொன்னதாக நம்ம என்ன சொன்னோம் அதையெல்லாம் நம்பிட்டாங்க. ஏன்னா நம்ம அவங்க பேச்சு கேட்க விடலையே, அங்க போய் கேட்காத, அது குப்பையில போய் விழுந்துரும், அது போய் விழுந்துரும், அதுல வெளியே கொண்டு தள்ளிரும் அப்படின்னு அந்த வாசலையெல்லாம் இருக்க சாத்துறதுனால அப்ப மிச்சம் என்ன, அவன் என்ன சொல்றான் தெரியுமா அப்படின்னு நான் என்ன சொல்லணும் அதான் உங்களுக்கு தெரியுது. இப்ப இதுல உண்மையிலே அறியணும்னு கேட்டா, அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அவன் சொன்னதாக நான் சொல்றதையும் கேளுங்க, அவர் சொன்னதாக அவரே என்ன சொன்னார் அதையும் கேளுங்க. ரெண்டையும் கேட்பதன் வழியாகத்தான் உண்மையை கண்டறிய முடியும். அந்த வாசலை திறந்தா தான் ஹக்குடைய பாதை தெளிவாகும். அந்த வாசலை இறுகி சாத்தி வச்சிருக்கிற வரைக்கும் நீங்க ஏதோ கள்ளத்தனம் பண்றீங்கன்னு அர்த்தம். நம்ம கள்ளத்துல வெளியே வந்துடக்கூடாது. அங்க போய் உட்கார்ந்தோம்னா அவன் கேள்வி கேட்கிற காது கொடுத்தாம்னா நம்ம அவனை பத்தி போட்டு வச்சிருக்க பொய் பிம்பங்கள்லாம் உடஞ்சு போயிருமேனு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற காரணத்தினால தான் அந்த சபையில போய் உட்காராதான். ஆனா மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சபையிலுமே உட்காருங்க, மார்க்கம் தான் ஜெயிக்கும். அல்ல எல்லாத்தையும் கேட்கத்தானே சொல்றான், எல்லா விஷயத்தையும் கேட்கத்தானே சொல்றான். அதனால எல்லா கருத்துக்களையும் எல்லா கருத்து முரண்களையும் நீங்க கேட்டால் சரியானதை கண்டறிய முடியும். உடனே இது ஆரிந்தார்கள் தான் முடியும், பாமர மக்கள் வழிகட்டுவாங்க, இதெல்லாம் சும்மா பம்மா தேவை. எல்லாத்துக்கும் தனித்தனியான கேள்வி. நான் உங்க எல்லாத்தையும் சேர்த்து ஏன்டா கேட்க மாட்டான், ஏன் சார்பா உங்களை கேட்க மாட்டான், நீங்க என்ன முடிவு எடுத்தீங்க உங்கள்ட்ட தான் கேள்வி வரப்போகுது. அப்ப உங்களுக்கு முடிவெடுக்கிற ரைட்ஸும் அதிகாரமும் அறிவே எல்லாம் கொடுத்து தான் இருக்கான். அதனால நீங்களே கேளுங்க. ஒருவேளை நீங்க கேட்டு பிழையான முடிவையே எடுத்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. இதையும் கேட்டிய அதையும் கேட்டிய கேட்டுட்டு கடைசியில் ஒரு தப்பான முடிவை நோக்கி நீங்க நகர, அதான் ஏச்சம் நினைச்சு அதான் சரி நினைச்சு நீங்க நகர்ந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். உங்க அறிவுக்கு உங்க அனுபவத்துக்கு நீங்க எதை சரி கண்டீர்களோ அதைத்தான் செஞ்சீங்களே தவிர சரி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு மனவீச்சைக்காக அல்லது ஊர் உலகத்துக்காக தான் சார்ந்திருக்கிற ஜமாத்துக்காக உங்களை நீங்க வளர்ச்சிக்காத வரைக்கும் அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். அதனால எல்லா விஷயத்தையும் கேட்பதன் வழியாக இந்த பிரச்சனையிலிருந்து மீள முடியும். இதுக்கு போடப்படுகிற தலைப்புகளும் அவர்கள் சொல்கிறார்கள் என்று இவர்கள் சொல்வதை மட்டுமே கேட்பதும் தான் இந்த பிரச்சனையை மேலும் பிரச்சனைக்குரியதாக சிக்கலுக்குரியதாக ஆக்கிக் கொண்டே இருப்பதாக நான் நினைக்கிறேன். முஹாஜிர்களிலும் அன்சாரிகளிலும் முந்தி சென்ற முதலாம் அவர்களிலும் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், இஹ்சானான முறையில அவங்களை பின்பற்றியவர்களும் ரலியல்லாஹு அன்ஹும் ரதுவான்ஹு, அவங்களுக்கு அல்லாஹ்விடத்துல திருப்தி இருக்கிறது சொர்க்கம் அப்படின்னு அந்த வசனம் முடியுது. அப்ப இந்த வசனத்தை வைத்து நம்ம அவங்க என்ன சொன்னாங்க, இது சஹாபாக்களை பின்பற்றுவதற்குரிய ஆதாரமாக, அவங்களுடைய கருத்தை முற்படுத்துவதற்குரிய ஆதாரமாக வைக்கும் பொழுது நாம வல்லதீன தபஉஹும் பிஇஹ்சான், இஹ்சான்னா என்ன? இஹ்சானா நல்லது, நன்மை, நல்லதுல பின்பற்றுவது அப்படின்னா நல்லது என்று குர்ஆனில் சொல்லிச்சா அதான் நல்லது, ஹதீஸ்ல சொல்லிச்சா அதான் நல்லது, அந்த நல்லதை ஃபாலோ பண்ணிட்டு போ, இது சஹாபாக்களை பத்தி பேசல என்று இப்படி ஒரு இதான் பதில் சொன்னோம். நம்ம சொன்ன பதில் அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நல்லா சிந்திச்சு பார்த்தா அதுல ஒரு சின்ன வார்த்தை ஜாலம் ஏதோ விளையாடப்பட்டிருப்பதை போல தோணுகிறது. வல்லதீன தபஉஹும் பிஇஹ்சான், நல்ல விஷயத்தில் அவர்களை பின்தொடர்தல் என்று நாம மொழிபெயர்த்தோம். நல்ல விஷயத்தில், நல்ல முறையில் அவர்களை பின்பற்றுதல் என்று அந்த மொழிபெயர்ப்பை செய்தால் அது எந்த பஞ்சாயத்தும் இல்லாமல் மொழிபெயர்ப்பாகும். நல்ல முறையில் பின்பற்றுவது, நல்ல விஷயத்தில் பின்பற்றுவது. விஷயம் என்பதும் அரபியில் கிடையாது, குர்ஆன்ல கிடையாது, முறை என்பதும் குர்ஆன்ல கிடையாது. நல்ல இஹ்சான் அவ்வளவுதான் இருக்கிறது. அந்த இஹ்சான இஹ்சானான முறையில் சொல்வதா, இஹ்சானான விஷயத்தில் சொல்வதா, ரெண்டுக்குமே பெரிய பெரிய டிஃபரன்ஸ், அர்த்தத்துல பெரிய வித்தியாசம். உதாரணமா ஒரு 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 தந்தை வந்து மகனுக்கு ஏதோ ஒரு வேலையை சொல்றாரு, எப்ப அந்த தலானி எடுத்து போடுறா அப்படிங்கிறார். தலானி எடுத்து போறான், ரெண்டு முறையில போறான். ஒரு டிவி பார்க்க விட மாட்டேங்கிறான், ஒரு சீரியல் எப்ப பார்த்தாலும் நொய் நொய் ஏதாவது வேலை அப்படின்னு அங்கிருந்து வெறுப்பா தூக்கி வந்து தலானி தூக்கி போறான். அவர் கேட்ட வேலையை செஞ்சான். இதுவும் தந்தைக்கு கட்டுப்படுத்தான் செஞ்சான் அவன். அதே காரியத்தை பாப்பா கேட்டாருன்னு ஒண்ணு சந்தோஷப்பட்டு பாப்பாவுக்கு ஹிதமத் பண்ண போறோம், அப்பாவுடைய வார்த்தைகளுக்கு அவங்களுக்கு நம்ம ஏதோ நல்லது செஞ்சு கொடுக்க போறோம், அந்த ஃபீலிங்ல நம்ம உதவி கேட்டுருக்காங்கன்னு ரொம்ப போய் விருப்பத்தோட எடுத்துக்கொண்டு படு பாப்பா அப்படின்னு அவங்களுக்கு தலைவலி கொடுத்து அவங்க ஒரே காரியம் தான். ஆனால் நல்ல முறையில் செய்தானா? முதல்ல செஞ்சு நல்ல முறையில் செய்யல, வேண்டாம் விருப்பம் செஞ்சான், செஞ்சுட்டான், அது செஞ்சுட்டான், ஆனா நல்ல முறையில செய்யல. அப்போ அந்த வார்த்தைக்கான பொருளாக நல்ல விஷயத்தில் பின்பற்றுதல் என்பதை விட நல்ல முறையில் பின்பற்றுதல் என்ற கோணத்தில் அதை சிந்தித்தால் நல்ல முறையில் வாழ பண்ணிக்க என்கிற கருத்தை தருகிறது சொன்னால் அது ஒரு பெரிய முரண்பாடானதாக, உனக்கு எதிரான கருத்து உடையதாக எனக்கு படல. அதனால நாம எல்லா கருத்துக்களையும் கேட்க ஆரம்பிப்பதுதான் இதற்கான தீர்வுன்னு நினைக்கிறேன். இதுக்கான இந்த கேள்விக்கான பதிலாக இதுதான் பதிலே, இப்படிதான் அப்படின்னு சொல்வதை விட இதற்கான பதிலை எல்லாருமா தேடுங்க. எப்படி தேடுங்க? ஒரு கருத்து, அதுக்கு மாற்று கருத்துடையவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை மாற்று கருத்துடையவர்களிடமிருந்து நேரடியாக கேட்டு முடிவெடுப்பதற்கு முயற்சி எடுத்தால் பிரச்சனைகள் இந்த விஷயத்தில் பிரச்சனை சால்வ் ஆயிடும் என்பது என்னுடைய பார்வை.